Welcome to Agilan Kitchen.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Arrow Chicken செய்ய போகிறோம். Arrow Chicken செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், Soya sauce, உப்பு எடுத்திருக்கேன், தூளுப்பு. நான் வந்து சிக்கன் வந்து போன்லெஸ் வந்து செஸ்ட் பீஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். Aachi chicken sixty five masala எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். Cornflour எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Cornflour வந்து த்ரீ டீஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. Aachi chicken sixty five masala காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மசாலாலாம் வந்து நல்லா வந்து கலக்கி விடுங்க. இங்கே பாருங்க, நான் நல்லா வந்து கலக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து சோயா சாஸ் வந்து கால் டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து சிக்கன் பீசஸ் வந்து ஆட் பண்ணி போட்டு நல்லா வந்து கலக்கி விடுங்க. இங்கே பாருங்க, நான் நல்லா வந்து கலக்கி விட்டுட்டேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, Arrow Chicken வந்து நல்லா ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டிக்கில் எடுத்து நம்ம குத்திக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உள்ள வந்து சொருவி விடுங்க. இங்க பாருங்க, குச்சி வந்து வெளியில வந்து தெரியக்கூடாது. இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட பார்த்து குத்திக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்குது குத்திட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, நான் எல்லாமே சிக்கனே வந்து நான் எல்லா ஸ்டிக்ல வந்து குத்தி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து ஒவ்வொரு ஆரோ சிக்கனையும் உள்ள போட்டுறேன். ரெண்டு பக்கம் வந்து திருப்பி போடுங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணுங்க. நல்லா ரெண்டு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து குக் ஆகும். இங்க பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. இப்ப நம்ம இதை வந்து எடுத்துடலாம். நம்ம இதை எடுத்து பிளேட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற ஆரோ சிக்கனையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு பார்க்கலாம். எம்மியான Arrow Chicken வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சைடிஷ்க்கு வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன், மயோனஸ் எடுத்திருக்கேன். செம்ம எம்மியான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபி மீட் பண்ணலாம். Bye bye.